ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். சிங்கத்தின் கர்ஜனையும் யானையின் பிளிரும் தனது அடையாளமாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். அது தலை சிறந்த யோகத்தை கொடுக்க கொடுங்க. பணவர வரும் திதிகள் உங்களுக்கு மூணு, ஐந்து, ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு போன்ற தேதிகள் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி முதல் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒம்பது முப்பது மணி வரை கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு முழுமையாக பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டங்க. மனம் தடுமாறும். எட்டில் சந்திர பகவான் மறைஞ்சாலே வேலை செய்யும் இடத்தில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடும். குடும்பத்தில், நண்பர்களிடத்தில் இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருக்கணுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் ஓட்டும் போது மிகுந்த கவனம் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடும். செப்டம்பர் மாதம் பொறுத்தவரையில் மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு யோகமாகவே உள்ளதுங்க. மாத பலனில் சராசரியாக ஐம்பது சதவீதம் பலன் நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்குங்க. மிச்சம் ஐம்பது சதவீதம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி அதை வைத்தும் இந்த கோச்சார பலனை வைத்து நம்மளால் உறுதியாக நூறு சதவீத பலனை வந்து சொல்ல முடியும். முக்கியமான நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்மாதம் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் பேசி முடிக்கப்படுங்க. ஏழாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருவருக்கு திருமணத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் திக்பலம் பெறுகிறார். எனவே நல்ல வரன்கள் மூலமாக மன வாழ்க்கை அமைய பெறுவீங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தை பார்வையிட பொருளாதாரம் பிரச்சனை, கணவன் மனைவி அந்யோன்யம் அனைத்துமே சரியாக கொடுங்க. மேலும் காதல் விஷயங்களை பொறுத்தவரையில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடும். மனதில் தெளிவு உண்டாகக்கூடும். ஐந்தாம் இடம் காதலுங்க. காதலை பற்றி சொல்கிறது அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் வீட்டின் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கேந்திர பலம் பெறுவதும் மற்றும் புத பகவான் காதலை தூண்டக்கூடிய கிரகம். அவர் ராசியில் வந்து அவரும் திக்பலம் பெறுவதால் நிச்சயம் காதலில் வெற்றி வந்து உறுதியாக்கப்படும். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பத்தாம் பாவகமே ஒருவர் வந்து தொழிலை சொல்லக்கூடியதுங்க. பத்தாம் இடத்தின் அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான். அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதிலும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நுணுக்கமான விஷயங்களை செய்து வாடிக்கையாளரிடம் கவனத்தை ஈர்த்து நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. புதிய வேலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முழு திறமையின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகவும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். நிதி நிறுவனம், கம்ப்யூட்டர் துறை, வங்கித்துறை, ஆசிரியர், மீடியா, மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளில் உள்ளவர்களுக்கு வேலைகளை சிறப்பாக செய்து பாராட்டும் பணவரவும் அதிகரிக்க செய்யக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலையை பொறுத்தவரையில் எட்டாம் இடத்தில் உள்ள ராகு பகவான் மிக முக்கியமானதுங்க. எட்டாம் இடம் தான் மறைந்து வாழ்வது. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது எட்டாம் இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தின் அதிபதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஒரு குரு பகவான் தான். ஸோ எனவே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துபாய், யூரோப், வெஸ்டர்ன் கண்ட்ரிகள், அதாவது வளர்ந்த நாடுகளில் வந்து வேலை உறுதியாக கிடைக்க கொடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் புத பகவான் ராசியில் திக்பலம் பெறுவதால் கல்வியில் தலை சிறந்தவராகவும் விளையாட்டு, போட்டி, கவிதை, கலை, நாடகம் போன்ற பல்வேறு துறைகளிலும் பங்கு கொண்டு பரிசை பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். புத்திர பாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடமும் குரு பகவானும் ஒருவருக்கு மிக மிக முக்கியமாகுங்க. உங்களுடைய சிம்மராசிக்கு குரு தான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருப்பதால் குரு வளையம் சுபகிரகங்கள் என்று சொல்லுவோம். அதாவது குரு வளையம் என்பது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடத்துல இருந்தால் நல்ல யோகமான பலனை அளிப்பாருங்க. குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயம் குழந்தையை வந்து பெற்றுத்தரக்கூடும். உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தின் அதிபதியே உங்களுடைய நோயை பற்றி சொல்லக்கூடியது. ருண ரோக சத்ரு, நோய் கடன் எதிரி சனி பகவான் தான் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு அதிபதி. அவர் ஏழாம் இடத்தில் நின்று வக்ரம் பெறுவதால் நோயின் தாக்கம் குறையக்கூடும். மனக்கவலை, இருதய பிரச்சனை, நரம்பு, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து தீரக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானங்க. அந்த சுகஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா அடிப்படை வசதிகள் வந்து உங்களுக்கு அருமையாக அமையுங்க. நாலாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக செவ்வாய். அவர் பதினொன்றாம் ஸ்தானத்தில் லாபத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக புதிய நிலம், வீடு நன்கு அமையக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறவினர்களில் அண்ணன், அக்கா, மாமனார் இவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிதி நிலைமை, பொருளாதாரம் வந்து உயரக்கூடும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி மகிழ்வீங்க. குடும்பத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஆன்மீக சுற்றுலா பயணம்லாம் மேற்கொள்ளக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மேலும் அரசியலில் உள்ளவர்கள், சினிமா, பெரிய தொழிற்சாலை செய்யக்கூடியவர்கள், விவசாயம் மற்றும் பங்குச்சந்தை விற்பனையாளர் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு குருவருள் திருவருளாக நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையை புரிந்து கொள்வதை விட அதை வாழ்ந்து பரப்பதே சிறந்த முயற்சியாகும். பொது வழி வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்யும் போது நிச்சயமாக நன்மை அடைவீர்கள். மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை பண்டங்களை, அதாவது சப்பாத்தி போன்ற பண்டங்களை வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்கவும், பசு மாடுகளுக்கு கீரை அதிகமாக கொடுங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.